எட்டி பிடிக்க முடியாத தேவனுடைய எண்ணங்களை, சிந்தைகளை தேவன் வார்த்தை வடிவிலே உங்களுடைய மடியிலே தவள வைத்திருக்கிறார். அல்லேலூயா. தேவனுடைய சிந்தைகளானது எட்டி பிடிக்க முடியாது, உயரமானது, உன்னதமானது. அந்த எட்டி பிடிக்க முடியாத தேவனுடைய வார்த்தைகள் நமது மடியிலே தவழ்ந்து கொண்டிருக்கிறது. தேவனை தொட முடியாது, தேவனை பார்க்க முடியாது. ஆனா வேதத்தை எடுத்து மடியில வைக்கும் பொழுது, அந்த வார்த்தையை தொடும்போது தேவனை தொடுறோம், இயேசுவை தொடுறோம், இயேசுவை பார்க்கிறோம். அதனால மற்றவங்க என்ன சொல்லுவாங்க? மற்றவங்க சொல்லுவாங்க தோல்விதான், நஷ்டம்தான், மரணம் தான். ஆனா தேவன் சொல்றாரு ஜெயம்தான், லாபம் தான், ஜீவன் தான், கலங்காதீங்க, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், வலது கரத்தை பிடித்திருக்கிறார். இந்த மறு அர்ப்பணிப்பு அப்படின்னு வந்திருக்கிறோம். முதல்ல அர்ப்பணிச்சிட்டோம். ஆனாலும் ஒரு சில சமயத்திலே உலகத்தை பார்க்கும் பொழுது, கவர்ச்சியான பொருட்களை பார்க்கும் பொழுது மயங்கிறோம். ஏன்னா உலகம் கவர்ச்சியாக ப- படைக்கப்பட்டிருக்கிறது. நம்ம பாக்கெட்ல இருந்து ஏதாவது எடுக்கணும், அதே போல நம்ம மனசுல இருந்து ஏதாவது கொடுக்கணும். அப்படிதான் உலகம் படைக்கப்பட்டிருக்கிறது. எவன் எப்ப விழுவான், கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வச்சிருக்காங்க, சரிங்களா? ஒரு குழி பறிச்சு வச்சிருக்காங்க, யாரும் முன்னேற போக கூடாது, அவன் முன்னேற போக கூடாது. நிறைய எரிச்சல் ஆவி, பொறாமை ஆவி உலகத்தை அப்படி சுத்தி இருக்கு பாருங்க. இந்த காம்படிஷன் வேர்ல்டு, போட்டி உலகத்துல ஒரு இன்டர்வியூ போனா, ஒரு ரெஸ்யூம் ஃபார்வர்ட் பண்ணா அந்த வேலைக்கு ஆயிரம் பேர் இருக்கிறான். ஆயிரம் பேர்ல நீங்க எப்படி வர முடியும்? ஆயிரம் பேரை செலக்ட் பண்ணி ஐநூறு பேரா மாத்துறாங்க. அதுல first round, second round, third round போறாங்க. அதுல நூறு பேரு, நூறு பேர்ல செலக்ட் பண்ணி ஹெச்ஆருக்கு பத்து பேர் அனுப்புறாங்க. அந்த பத்து பேர்ல ஒருத்தன் செலக்ட் ஆறானா அவன் எப்படியாப்பட்ட ஆளா இருப்பான்? ஆயிரம் பேர் அப்ளிகேஷன் போட்டு ஒருத்தன் செலக்ட் ஆறானா அவன் எப்படி இருப்பான்? அந்த ஒருத்தன் நீங்களாக இருக்கணும். அல்லேலூயா. அந்த ஒருத்தன் நானாக இருக்கணும். ஏன்னா நான் கர்த்தருடைய பிள்ளை. அல்லேலூயா. யாரெல்லாம் தேவனுக்கு தன்னுடைய வார்த்தைக்கு, தேவனுடைய வார்த்தைக்கு தங்களை அர்ப்பணிக்கிறார்களோ, நீங்க செலக்டிவ் பர்சன். பிரதிஷ்டை கர்த்தருக்கு யார் யார் பண்ணிருக்கீங்களோ, கண்ணை உடன்படிக்கை பண்ணிருக்கேன், என்னுடைய வாயை உடன்படிக்கை பண்ணிருக்கேன், என்னுடைய சரீரத்தை உடன்படிக்கை பண்ணிருக்கேன், ஆவி ஆத்துமாவை தேவனோடு உடன்படிக்கை பண்ணிருக்கேன். ஆவி ஆத்துமா சரீரத்திலே முற்றிலும் விடுதலையாக்கப்பட்ட மனிதன் எப்பொழுதுமே விடுதலையாகத்தான் இருப்பான். அல்லேலூயா. அதனால தேவன் தேவதூதருக்கு கை கொடுக்காமல் தேவன் ஆபிரகாமின் சந்ததியான எனக்கு உங்களுக்கு கை கொடுத்திருக்கிறார். சகேயுவை பார்த்து சொல்றாரு தேவன், இவனும் ஆபிரகாமினுடைய குமாரனாக இருக்கிறானே. அந்த பதினெட்டு வருட கூனியை பார்த்து சொல்றாங்க, இவன் ஆபிரகாமின் குமாரத்தியாக இருக்கிறாளே. அப்ப நாம ஏன் யாரு? முதல்ல ஆபிரகாமின் சந்ததி, ஆபிரகாமுடைய சந்ததி. அதனால நாம ஒரு நிச்சயம் இருக்கணும், நான் யாரு, எங்க இருக்கிறேன்.